ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tnpsc group ஃபோரில் கேட்ட சொல்லும் பொருளும் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஏழாம் வகுப்புக்கான சொல்லும் பொருளும். பொக்கிஷம்னா செல்வம், பரினா குதிரை, பரினா குதிரை, சாஸ்தினா மிகுதி, சாஸ்தினா மிகுதி, சிங்காரம்னா அழகு, சிங்காரம் பண்ணிக்கிறது, ஒப்பனை பண்ணிக்கிறது அப்படின்னாலும் அழகு, ஒப்பனைனாலும் அழகு, சிங்காரம்னாலும் அழகு. விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, விஸ்தாரமாக இருக்க இடம் அப்படிம்பாங்க, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு. கமுகுனா பாக்கு, கமுகுனா பாக்கு. தேடல்னா தூண், தேடல்னா தூண். சென்னினா உச்சி, சென்னினா உச்சி. நெகிழி, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குங்க. நெகிழினா தீச்சுடர், நெகிழினா தீச்சுடர். உறவு நீர்னா பெருநீர் பரப்பு, உறவு நீர்னா பெருநீர் பரப்பு. அழுவம்னா கடல், அழுவம்னா கடல். கரையும்னா அழைக்கும், அதாவது காக்கா கரையுதும்பாங்கல்ல, காக்கா கரையிறது அழைக்கிறதுக்கு தான் கரையும், அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. கரையும்னா அழைக்கும். வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அதாவது வைக்கோல் மாதிரி அந்த புல்லை வச்சு கட்டப்படாத அந்த மாடம், நல்லா கெட்டியான சிமெண்ட் வச்சு கட்டின அந்த மாடம் அப்படிங்கிறாங்க. திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். அடுத்து வந்து உருகு, உருகுனா உருனா அழகு, உருவமாக இருக்கிறீங்க, சிற்பமாக இருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. வங்கம்னா கப்பல், வங்கம்னா கப்பல். போலனா பிளக்க, போல பிளக்க. எல்னா பகல், எல்னா பகல். வங்குல்னா காற்று, வங்குல்னா காற்று. நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன். கோடு உயர்னா கடை உயர்ந்த, கோடு உயர்னா கடை உயர்ந்த. மாட உள்ளெரினா கலங்கரை விளக்கம், மாட உள்ளெரினா கலங்கரை விளக்கம். எத்தனைக்கும்னா முயலும், முயற்சி பண்ணு அப்படிம்பாங்க, எத்தனைக்கும்னா முயலும். பரிதினா கதிரவன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தது பரினா குதிரைன்னு பார்த்தோம், இது பரிதினா கதிரவன். வெற்புனா மலை, வெற்புனா மலை. அன்னதோர்னா அப்படி ஒரு, அன்னதோர்னா அப்படி ஒரு. Thank you friends.